भजु नित्य गोविन्दा இந்த மாதிரி தேன்கூட்ல உள்ள தேனை பூக்கள் தான் தேனை நேரடியாக எடுத்து சிலர் நினைப்பீங்க ஆனா அப்படி வைக்கப்படுறது இல்ல இந்த ஆச்சரியமா இருக்கும் அது நேரடியாக ஒரு சின்ன செய்முறை அது எப்படின்னா வழக்கம் போல இந்த வேலைக்கார தேனி தேன்கூட்ல இருந்து பூவை தேடி போகும் பூவை கண்டுபிடிச்சதும் பூல இருக்க தேன் அது எடுத்துக்கிடும் பலர் இந்த பூல இருக்கிறது தேன் தான் நினைப்போம் ஆனா அது தேன் கிடையாது இந்த பூல இருக்கிற இனிப்பு போன்ற திரவத்துக்கு பெயர் நெக்டர்ன்னு சொல்லுவாங்க வந்து இந்த இன்னும் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த தேனிக்கு ரெண்டு வயிறு உண்டு பின்புறமா இருக்கிறது தேனியோட உணவு இருக்கிற வயிறு முன்பக்கமா இருக்கிறது தேனை சேமித்து வைக்கக்கூடிய வயிறு அதாவது முதல்ல பூவில இருந்து எடுக்கக்கூடிய இனிப்பு போன்ற திரவம் தேனியோட முன்பக்க வயிறுல சேகரிக்கப்படுது அதாவது இப்படிதான் பூவில இருக்க நெக்டரை சாப்பிட்டு தேனியோட முன்பக்க வயிறை நிரப்புது இப்படி வயிறு ஃபுல்லா நிறைஞ்சதும் வழக்கம் போல தேன் குட்டுக்குள்ள போயிரும் அடுத்ததான் வயிற்றுல இருக்க தேனை நேரடியா தேன் தட்டில் வைக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் வைக்காது அப்படின்னா அந்த தேனை என்னதான் பண்ணும்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும் அது வேற ஒண்ணும் இல்லை எடுத்துட்டு வந்த தேனை இன்னொரு தேனிக்கு வாய் வழியா கொடுத்துரும் இப்படி வயிறு நிரம்பிய தேனி தேன் கூட்டுக்குள்ள அந்த மாதிரி சும்மா தான் இருக்கும் இந்த நேரத்துல தேன் இருக்கிற வயிற்று பகுதியில என்ன நடக்கும்னா இன்வெர்டர்ஸ் என்ற நொதிப்பொருள் சுரக்கும் இந்த நொதிப்பொருள் தான் அந்த நெக்டர் கூட சேரும் போது தேனா மாற்றப்படுது இந்த நிகழ்வு நடந்த பிறகு மற்றொரு தேனிக்கு மறுபடியும் வாய் மூலமா தேனை மாத்திரும் இப்படி மாற்றப்பட்டு மாற்றப்பட்டுதான் ஒரு கட்டத்துல தேனே உருவாகுது அப்படி உருவாக்கப்பட்ட தேனை தான் அந்த தேன் தட்டில வந்து சேமிக்குது இப்படி சேகரிக்கப்பட்ட தேன்ல உள்ள நீர் தன்மையை குறைக்க தேனீ இந்த மாதிரி ரெக்கையால அடிச்சுகிட்டே இருக்கும் இதனால காற்று அந்த தேன் மேல பட்டு அந்த தேன்ல உள்ள நீர் ஆவியா போயிருது இதன் காரணமா அந்த தேன் கெட்டியா மாறுது இந்த மாதிரி ரெக்கையால வீசுறதுனாலதான் தேன் கூட்டுல இருந்து ஒரு விதமான சவுண்டு வந்துகிட்டே இருக்கு இப்ப நான் தேன் கூட்டுகிட்ட மைக்க கொண்டு போறேன் எப்படி சத்தம் வருதுன்னு நீங்களே கேளுங்க இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்த பிறகுதான் தேன் இருக்க பகுதிக்கு மேலே இந்த மாதிரி சீல் வச்சு மூடுது இப்பதான் தேன் உருவாக்கப்படுது இதிலே இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா மனிதர்களாலே தேனி மறைமுகமா கொல்லப்படுது அது எப்படின்னா இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிறாங்க அடுத்துதான் பூச்சிகளை கொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்தை தண்ணில இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிராங்க இப்போ பாக்கும்போதே தெரியுது தண்ணிலே எப்படி கலக்கப்படுதுன்னு ஸ்ப்ரே பூச்சிக்கொல்லி உள்ள பூச்சிகளை அழிக்க இந்த பூச்சிக்கொல்லி மருந்த பயிரிட்டு இருக்க செடிகளுக்கு மேல இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிருவாங்க இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது பூக்களுக்குள்ளேயும் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து போயிடும் இப்ப நான் ஸ்ப்ரே பண்ணதே நீங்களே பாருங்க இப்ப பாக்கும்போதே தெரியும் அடிச்ச பூச்சிக்கொல்லி மருந்து பூக்களுக்குள்ளேயும் இருக்கிறது இந்த நேரத்துல இனிப்பு சுவை கொண்ட அந்த நெக்டர் எடுக்க தேன் இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கும் இப்ப இந்த பூல பூச்சிக்கொல்லி மருந்து கலந்துருக்கிறதுனால தேனியோட வயித்துக்குள்ளையும் பூச்சிக்கொல்லி மருந்து போகும் இந்த பூச்சிக்கொல்லி மருந்தோட வீரியத்தை பொறுத்து பறக்க முடியாம பாதி வழியிலே இந்த மாதிரி கீழே விழுந்துரும் ஒரு கட்டத்துல இந்த மாதிரி துடி இறந்து போயிரும் சில தேனீக்கள் இந்த பூச்சிக்கொல்லி மருந்தோட கூட்டுக்குள்ளே போயிரும் அந்த தேனியை கொஞ்ச நேரத்திலே இறந்து போயிரும் இப்படி இறந்த சில தேனீச்சிகளை உள்ள இருக்க தேனீக்களே வெளியே எடுத்து போட்டுரும் இப்போ நீங்களே பார்க்கலாம் இறந்த தேனீச்சிய உயிருள்ள தேனி எப்படி காம்பவுண்டுக்கு வெளியேயே தூக்கி போடுதுன்னு இப்ப அம்புக்குறிக்கு நேரா இருக்கிறதா இறந்த தேனி இப்போ உயிர் உள்ள தேனி இறந்த தேனியை தூக்கிட்டு போறதை பார்க்கலாம் தூக்கும் போது அதோட வெயிட்னால கீழ் நோக்கி போகுது இப்போ ஒரு வழியை பேலன்ஸ் பண்ணி காமோண்டுக்கு வெளியேயே தூக்கிட்டு போகிறத பார்க்கலாம் அதனால பூச்சிக்கொல்லி மருந்தால தேனீக்கள் மட்டும் பாதிக்கப்படாது பல உயிர்கள் நேரடியாவோ அல்லது மறைமுகமாவோ பாதிக்கப்படும் குறிப்பா மனிதர்கள் கூட இந்த பூச்சிக்கொல்லி மருந்துனால மறைமுகமா பாதிக்கப்படுவாங்கல்லி மருந்தோட பயன்பாட்டை குறைக்க முயற்சி செய்வது நல்லது அதே மாதிரி தேனியோட இன்னொரு ஆச்சரியமான பண்பு என்னன்னா இந்த தேன்கூட்டில் இருக்க குப்பையோ அல்லது இறந்த தேனீச்சையோ இந்த தேன்கூட்டுக்கு பக்கத்துல போடாது ரொம்ப தூரமா தான் போடும் அவ்வளவு சுத்தமானது இந்த தேனி